Welcome to Manjula Makes. இன்றைக்கி நாம் அஷ்ட ஐஸ்வர்யம் தரும் ஐஸ்வர்ய கோலம் எப்படி சுலபமாக போடுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதற்கு முதலில் 7 புள்ளி வைக்கணும். இது சென்டர் புள்ளி. இதற்கு ஒரு புறம் 8 புள்ளி வைக்கணும். அதற்கப்புறமா மறுபடியும் ஒரு 7 புள்ளி வைக்கணும். எல்லாமே சந்து புள்ளி தான். புள்ளியை நம்ம கரெக்டாக வைக்கும் பொழுது கோலமும் அழகாக வந்துடும். பிறகு இப்போது 6 புள்ளி வைக்கணும். கடைசியாக 3 புள்ளி வைக்கணும். அதாவது மேலேயும் கீழேயும் புள்ளி வைக்காமல் இருந்தால் 3 புள்ளி வரும். வலதுபுறமாக இந்த மாதிரி வைத்த பிறகு இந்த 7 புள்ளிக்கு இந்த புறமும் அதே மாதிரி 8 7 6 3 இந்த கணக்கில் கரெக்டாக புள்ளி வைக்கணும். இப்போது இதில் 7 புள்ளி இருக்கிறத ஜாயின் பண்ணணும். ஒவ்வொரு புறமும் 7 7 புள்ளி வரும். அதை ஜாயின் பண்ணும்பொழுது இந்த மாதிரி முக்கோணம் வரும். அதே மாதிரி அதர் சைடும் நம்ம ஜாயின் பண்ணணும். இன்னொரு முக்கோணம் வரும். பார்க்கறதுக்கு அப்படியே ஸ்டார் கோலம் வந்துடும் பாருங்கள். இப்போது இந்த 7 புள்ளிக்கு மேலே 6 புள்ளி இருக்குது. அதையெல்லாம் ஜாயின் பண்ணணும். தனித்தனியாக ஜாயின் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு 7 புள்ளிக்கு மேலே இருக்கிற 6 புள்ளியை தனித்தனியாக ஜாயின் பண்ணிக்கிட்டோம். இப்போது 2 முக்கோணமும் 6 கோடு வந்திருக்கு. நடுவில் இருக்கிற புள்ளிக்கு நம்ம ஒரு வட்டத்தை போட்டுடலாம். இப்போ நடுவில் இன்னும் 6 புள்ளி இருக்குது. அதெல்லாம் இந்த மாதிரி ஜாயின் பண்ணும்பொழுது சின்ன ஸ்டார் வரும். பாருங்கள், இந்த மாதிரி விவியாக போடும்பொழுது நமக்கு ஸ்டார் வந்துடும். இப்போது 6 புள்ளியில் இருக்கிற முனையையும் இந்த ஸ்டார் முனையும் ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி இது சின்ன வி மாதிரி வரும். அதனால நான் கலர் மாற்றி க்ரீனில் போட்டிருக்கேன் பாருங்கள். சின்ன சின்ன வி மாதிரி அந்த ஸ்டார் முனையும் இந்த 6 புள்ளியுடைய முனையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நம்ம ஈஸியாக ஐஸ்வர்யம் கோலம் போட்டுட்டோம். இந்த கோலத்தை நாம் நடுவீட்லேயும் பூஜை அறையிலும் மட்டும்தான் போடணும். கால்படாத இடத்துல போடணும். நாளை அக்ஷய திதியிலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம பூஜை ரூமில் இந்த கோலத்தை போடலாம். மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். இந்த கோலம் உங்களுக்கு சுலபமாக இருக்குன்னு தோணுச்சுன்னா மறக்காம வீடியோக்கு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரையும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.